ராஜா சின்ன ரோஜாவோடு காட்டு பக்கம் வந்தானா, கூட ஒரு ரோஜா கூட்டம் கூட்டிக்கிட்டு போனானா. என்னடா பாட்டோட ஆரம்பிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? திரைக்குறள் நேயர்களே, இன்னைக்கு நம்ம பேச போகிற படம் ராஜா சின்ன ரோஜா. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட நடிப்பில் ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸில் வந்த படம் தான் இந்த ராஜா சின்ன ரோஜா. அண்ட் இந்த ராஜா சின்ன ரோஜாவுடைய ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கும்போது, அப்போது இந்த கார்ட்டூன் கிராஃபிக்ஸ் ஆஃப் அனிமேஷன் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்களே, அதெல்லாம் சேர்ந்து மனிதர்களோடு சேர்ந்து இந்த கார்ட்டூன் கிராஃபிக்ஸும் வர மாதிரி எடுத்த முதல் படம் இதுதான், ராஜா சின்ன ரோஜா தான் தமிழில். அதுக்கு முன்னாடி வேறு எதுவும் பெருசாக படத்தில் எடுக்கலை. ஸோ அப்போ ரொம்ப விரும்பி பார்க்குறது இந்த டாம் அண்ட் ஜெரி மாதிரி. ஆனால் பார்க்குறப்போ வந்து அந்த கார்ட்டூன்லாம் லைவாக அந்த டாமும் ஜெரியும் கூடவே நிற்கிற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்தது ராஜா சின்ன ரோஜாவில். ஆனால் இதில் என்ன பண்ணாங்கன்னா, ஆல்ரெடி ஃபிக்ஷனாக இருக்க ஒரு கேரக்டரை, ஒரு டாம் ஜெரியோ அந்த மாதிரி கேரக்டர் இல்லாமல் ஜென்ரலாக குரங்கு யானை அந்த மாதிரி வந்து சில கார்ட்டூன்ஸ் வந்து க்ரியேட் பண்ணி பண்ணாங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நேச்சுரலாக பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துடைய டைரக்டர் எஸ்பி முத்துராமன் அவர்கள். அந்த படத்துக்கு கதை எழுதியது பஞ்சு அருணாச்சலம் அவர்கள். அப்புறம் ப்ரொடியூஸ்டு பை ஏவிஎம், அதை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், எம் சரவணன், எம் பாலசுப்ரமணியம், எம் குகன். அதுக்கப்புறம் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரகுவரன், கௌதமி. இவருடைய ஸ்டார் காஸ்டிங் முக்கியமான ஆர்டிஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ரவிச்சந்திரன், அவர் வந்து காதலிக்க நேர்மையில் நடிச்சிருப்பார், நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, அவர் நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் S S Chandran, Kovai Sarala, baby Shalini, நம்ம தலா அஜித்துடைய ஒய்ஃபு. அதுக்கப்புறம் வந்து கிட்டி, அவர் முக்கியமான ஒரு character, Chinni Jayanth, V K Ramasamy, LIC Narasimhan, Rubini, இவங்க எல்லாரும் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆனது அப்படின்னு பார்க்குறப்போ 1989 ரிலீஸ் ஆச்சு, ஜூலை மாதம். அதாவது ஸ்கூல் ரீஓப்பன் ஆகி ஒரு மாதத்தில். என்னப்பா ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிடுச்சா, எல்லாரும் கரெக்டாக கிளாஸுக்கு போயிட்டீங்களா, இப்போ ரஜினி சார் படம் ரிலீஸ் பண்ணுறோம், எல்லாரும் வந்து பாருங்க அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி டைம். ராஜா சின்ன ரோஜா பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து அப்போது தாம்பரத்தில் இருந்தேன், குரோம்பேட்டையில் வெற்றின்னு ஒரு தேட்டர் தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தை வந்து வெற்றி தேட்டரில் பார்த்தேன். இந்த படம் வந்தப்போ இதுக்கான அட்வர்டைஸ்மெண்ட்லாம் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேடியோவில் ஒளிச்சித்திரமாக அட்வர்டைஸ்மெண்ட் வரும். அப்போல்லாம் அந்த ரேடியோவில் ப்ரோமோ கேட்டால் எப்படி இருக்கும், சூப்பர் ஸ்டாரோட வாய்ஸு, கோவை சரளாவோட வாய்ஸு, இவங்க வாய்ஸ் எல்லாம் கேட்டால் எப்படி இருக்கும், அப்படி இருக்கும். அப்போ அது வந்து ஒரு பெரிய ஒரு புதிய ஒரு விஷயம். இப்போல்லாம் அது மாதிரி கிடையாது. ரேடியோலலாம் ப்ரோமோ வரதெல்லாம் ரொம்ப ரேர், ரேடியோ கேட்குறதே ரொம்ப ரேர். ஓகே, இந்த படத்துடைய கதை அப்படின்னு எடுத்தும் போது பார்த்தீங்கன்னா, உன்னைத்தான் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு 1974 வந்து ஒரு படம் நினைக்கிறேன், அதோட இன்ஸ்பிரேஷன். அதுக்கப்புறம் வந்து சவுண்ட் ஆஃப் மியூசிக். இந்த சவுண்ட் ஆஃப் மியூசிக் வந்து ஆல்ரெடி சாந்தி நிலையம்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்தது. சவுண்ட் ஆஃப் மியூசிக்கில் இந்த மாதிரி நிறைய குழந்தைங்க, அந்த குழந்தைங்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு டீச்சர் ஒருத்தவங்க வருவாங்க. அந்த டீச்சர் வந்து அந்த குழந்தைங்களுடைய அப்பா ஒருத்தர் இருப்பார், அவங்களோட வந்து அஃபேர் ஆகி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிப்பாங்க. இதான் வந்து சவுண்ட் ஆஃப் மியூசிக், இது சாந்தி நிலையம் படத்துடைய கதையாக இருந்தது. ஆனால் இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்டு. குழந்தைங்களை பார்க்குறதுக்காக டீச்சர் லேடி கிடையாது, அதுக்கு வாத்தியார் வரார் அப்படிங்கிற மாதிரி நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி வருவார். ஸோ அதை எப்படி கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னா, இந்த கதையை பஞ்சு அருணாச்சலம் சார் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் தான். ஒரு கதையை எடுத்து நமதாக்கி நம் கலாச்சாரத்துக்கும் நம்ம தமிழ்நாட்டிற்கும் புரிஞ்ச மாதிரி சொல்கிறது எப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த வகையில் என்ன பண்ணார்னா, இந்த படத்தில் வந்து ஓப்பனிங்கில் சூப்பர் ஸ்டார் காமிக்கும்போது கிராமத்தில் ஒரு பெரிய கூத்து நடக்கும். அந்த கூத்து நடக்கிறதுல நடிக்கிறார் ஒரு சூப்பர் ஸ்டார் வந்து நடிக்கிறார். ஏ டில்லா டாங்கு அப்படின்னு அந்த பாட்டு வரும். அச்சக்தா அச்சக்தா கமக்தா கமக்தா அப்படின்னு சொல்லிட்டு அஜக் அஜக் கமக் கமக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு நல்லா பிளாக் அண்ட் பிளாக்ல. இது எந்த காஸ்டியூம் ரெஃபர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தில்லானா மோனாம்பாளில் ஆச்சி மனோரமா பண்ணியிருப்பாங்க. அந்த விஷயத்தை தான் இதில் சூப்பர் ஸ்டார் ரஜினி பண்ணியிருப்பார். பார்த்துட்டு எல்லாம் வந்து ஐயோ சூப்பராக நடிக்கிறானே அப்படின்னு சொன்னோடனே, நீ மட்டும் பட்டணத்துக்கு போனால் ஒரு கலக்கு கலக்கு அப்படின்னு சொன்ன உடனே உடனே போய் ரஜினி சார் என்ன பண்ணுவார்னா அவங்க அம்மாட்ட போய் கேட்டு, அம்மா நான் எப்படியாவது பட்டத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கேட்ட உடனே கூட வந்து தனியாக போகாதப்பான்னு சினி ஜெயந்தின்னு துணை கூப்பிட்டு போவாங்க. அப்போது சினி ஜெயந்தி வந்து அந்த இது ஹார்மோனியம்லாம் வாசிப்பார், இந்த ட்ராமாவில் ஹார்மோனியம் வாசிக்கிறார். அப்போ என்னென்னா ரெண்டு பேர், ஒரு ஹீரோ ஒரு அவர் கூட ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் சேர்ந்து பட்டணத்துக்கு வராங்க. பட்டணத்துக்கு வரவங்க எப்படி போகணும் அப்படின்னு சொன்ன உடனே பேண்ட்டு சட்டை தைப்பார். அந்த பேண்ட்டு சட்டை தைக்கும்போது வந்து அந்த பேகி பேண்ட்ஸ் 1989 பேகி பேண்ட், ஸோ பெரிய பலூன் பேகியெல்லாம் தைச்சி கலர் கலராக, இப்போல்லாம் அந்த ரவுடி ராத்தோட டிசைன் ஒன்று சொல்கிறாங்க, ஆரஞ்சு கலர் எல்லோ கலர்னு, அதெல்லாம் அப்போவே தலைவர் பண்ணிட்டார். எல்லோ கலர் பேண்ட்டு அப்படி போட்டு அந்த இது என்ன சொல்கிறது ஷர்ட் கோட்டெல்லாம் போட்டு அப்படி வந்து நிற்பார். அப்படி வந்து நிற்கணுன்னா உடனே வந்து நான் இந்த மாதிரி படம் நடிக்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கம்பெனியாக ஏறி இறங்குவாங்க சூப்பர் ஸ்டார் ரஜினியும் சினி ஜெயந்த். அப்படி ஏறி இறங்கும் போது வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ரீசன் சொல்லுவாங்க. இல்லைப்பா இப்போல்லாம் புதுமுகங்களை வச்சு எடுக்கிறத, அந்த மாதிரி புதுமுகங்களாக வந்து தானே எல்லாரும் வந்து இன்றைக்கி பெரிய ஸ்டாராக இருக்காங்க. ஆமாம் வாஸ்தவம் தான், அப்படி நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நானும் நடித்த அப்படியே பெரிய ஸ்டாரடா, கேட்கறதுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தட்டையும் அதில் பசிநாராயணன் ஒரு கேரக்டர், ஒருவல் கிருஷ்ணாராவ் ஒரு கேரக்டர், இவங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருப்பாங்க. அவங்களாம் வந்து படத்தை அந்த ப்ரொடியூசர்ஸாக நடிச்சிருப்பாங்க. அப்போ வந்து இந்த சினிமாவில் இருந்தால் வீடு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு ஒரு ஜென்ரலான ஒரு டேர்ம் இருக்குது. அப்போ இவர் வந்து வீடு தேடி வருவார். வீடு தேடி வரும்போது அப்போது ஒரு புரோக்கர் ஒருத்தர் சொல்லுவார், எனக்கு தெரிஞ்சு இந்த வீடு காலியாக இருக்குது, இல்லை 5 வீடு இருக்குது, சினிமாக்காரங்களுக்கு கொடுப்பாங்களான்னு தெரியாது, அதனால் அது மட்டும் சொல்லிடாதீங்க, ஏதாவது இடத்துல வேலை பார்க்குறேன்னு சொல்லி இது பண்ணி எடுத்துருங்க, வீடு எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போவாங்க. கூப்பிட்டு போனால் அங்கே வந்து இவர் கௌதமி தான் வீட்டு ஓனரோட பொண்ணு. ஸோ அவன் வந்து சரி ஓகே வீடு பாருங்கள் அப்படின்னப்போ அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்க அப்படின்னப்போ, இல்லை இல்லை நாங்கள் சினிமாக்காக வாய்ப்பு தேடி வந்தோம், எங்களுக்கு பொய் சொல்ல விருப்பம் இல்லை, எப்படியாவது வாய்ப்பு கிடைச்சி அப்படின்னா, என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க, இதுதான் ஜெய்சங்கர் வாழ்ந்த வீடு, இதுதான் இவங்க வாழ்ந்த வீடுன்னு எல்லா நடிகர்களும் இங்கே தான் குடியிருந்துருக்கிறாங்க. ஐயோ ரஜினி சார் சூப்பராக பண்ணுவார், அப்படியாங்க இங்கேயா அப்படின்னு சொல்லி தொட்டு கும்பிட்டுக்கடா அப்படின்னு அவன் சின்ன ஜெயந்த் அவரும் அந்த சூப்பராக இருக்கும். அப்போது வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு இது, ஒரு பொண்ணு, ஓனரோட பொண்ணு, அவர் தான், அவங்க தான் அவங்க கௌதமி பார்த்தோன்னா அந்த அட்ராக்ஷனுக்கு வந்து ரஜினி சார் வந்து பார்த்துட்டு அப்படியே பார்த்து கிட்ட போனாரு. சின்னி ஜெயந்த் ஒரு சவுண்டு கொடுப்பார், ஹா அப்படின்னு ஒரு பயங்கர ஃபேமஸ் அது. எங்கே யார் என்ன பண்ணாலும் இன்ன வரைக்கும் இப்போ வரைக்கும் 2K kids வரைக்கும் யாராவது பக்கத்தில் அப்படி போய் முக்கியமாக ரொமான்டிக்காக அப்படி பேச போகும்போது இல்லை பக்கத்தில் அந்த ஃப்ரெண்டு வந்து ஆக்சுவலாக அந்த டோன் நல்லாயிருக்கும். இதை வந்து பேட்டையில் பண்ணுவார். பேட்டையில் சின்னி ஜெயந்த் வந்து அந்த அந்த விஷயத்தை அப்படியே திருப்பி பண்ணி காமிப்பார். ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரு ரீக்ரியேஷன். அது இந்த படத்தில் பயங்கர ஃபேமஸ். அப்போது சூப்பர் ஸ்டார் வந்து வேலை தேடி போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணும்போது தான் ஒரு இடத்துல எங்கேயோ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இவருடைய ஃப்ரெண்டு ரகுவரனை மீட் பண்ணுறார். ரகுவரனை மீட் பண்ணா ரகுவரன் வந்து சொல்கிறார், மீட் பண்ணி, டேய் எப்படிடா இருக்க அப்படின்னா, டேய் மச்சான் எப்படிடா இருக்க, ஐயோ ஊருக்குள்ளே எப்படி இருப்ப, இப்போ இவ்வளோ பெரிய ஆளாயிட்ட அப்படின்னு சொன்னோன்னே ரகுவரனை கேட்டோன்னே, நீ வா உனக்கான இடத்த நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டு போவார். கூட்டு போனால் அவங்க பெரிய பங்களா, என்ன பெரிய பங்களாவாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்போ இங்கே வந்து எங்கள் மாமா வந்து ஒருத்தர், அவங்க மாமா யாருன்னா ரவிச்சந்திரன். ரவிச்சந்திரனுக்கு 5 பசங்க, 2 3 பொண்ணுங்க, 2 பசங்க, 5 பசங்க. ஸோ அந்த 5 பசங்களை பார்த்துக்கிறதுக்கு வந்து ஒய்ஃப் இல்லை, இறந்துட்டாங்க. அதனால் 5 பசங்களை பார்த்துக்கிறதுக்காக கேர்டேக்கர் வேணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். இந்த பசங்கள்லாம் ரொம்ப ஒரு மாதிரி விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க. இதை பார்க்க வந்த VK Ramasamy அவர் வீட்டுக்கு வந்து வருவார். வந்தப்போ பார்த்துருவார். பார்த்துட்டு எதுவுமே இங்கே ஒழுங்காக இல்லை, நீ வந்தோடனே எல்லோரும் நடிக்கிறாங்க அப்படின்னு ரவிச்சந்திரன் சொன்னோன்னே, என்ன பண்ணுறது பெரியப்பா, எனக்கு வேலை கிடை ஜாஸ்தியாக இருக்குது, இவங்களை எப்படி கவனிச்சுக்கிறது அப்படின்னு சொல்லும்போது உடனே VK Ramasamy, ஒன்றும் கவலைப்படாத, நான் ஒருத்தனை அனுப்புகிறேன் என்னுடைய சிபாரிசு லெட்டரோட அப்படின்னுவார். ஸோ அவன்னா குமரப்பான்னு ஒருத்தரை அனுப்புவாப்புல. குமரப்பான்னு ஒருத்தரை அனுப்பணுன்னா அவன் BA பட்டதாரி, அவன் பார்த்துப்பான், அவனை கரெக்டாக அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணி பார்த்துப்பான் அப்படின்னு. அப்போது குமரப்பா வர்றதை எப்படி தடுக்கிறதுன்னு தெரியாத ரகுவரன் வந்து அவங்க மாமா மச்சான் ரகுவரன், அந்த காசெல்லாம் கொஞ்சம் அப்பப்போ வந்து செலவுக்கு ஆட்டை போடுறது அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கிறதுனால நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆளையே அங்கே அப்பாயின்ட் பண்ணுவோமே அப்படின்னு சொன்னோன்னா உடனே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அங்கே வரும்போது பார்த்தோன்னே அவர்கிட்ட சொல்லி, நீ இது மாதிரி நடிக்கணும், என்னப்பா இது, நான் வந்து சினிமா நடிக்க சொன்னேன், நீ வந்து நிஜ வாழ்க்கை நடிக்க சொல்கிற அப்படின்னோடனே, ஏய் இதுதான் ப்ராக்டிஸு, இங்கே நடித்தா அவனு நாளைக்கு நானே படம் எடுக்கிறேன் அவனை வச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொன்னோன்னா உடனே வந்து அப்படியா ஓகேப்பா அப்படின்வார். சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுவார், அந்த குமரப்பா வருவாப்புல. அப்போ வரும்போது இவர் அந்த முதலாளியா ரவிச்சந்திரனோட கேரக்டரை ரஜினி நடிக்கணும். அவர் வந்து அந்த வயசான கெட்டப்லாம் போட்டுட்டு உட்காந்து அங்கேருந்து வந்தோடனே உங்கள் சித்தப்பா லெட்டர் கொடுத்தாரு, படி அப்படின்னா. ஏன்னா இவருக்கு படிக்க தெரியாது சொல்ல, படி அப்படின்னார். படிச்சுட்டு அந்த இது சொல்லும்போது அவர் ஒரு மாதிரி பேசிக்கு சமாளித்து அனுப்பிடுவார். அது நல்லாயிருக்கும் அந்த சீனு. அதுக்கப்புறம் வந்து இவர் என்ன பண்ணார்னா, இப்போ தான் நீ போய் வேலைக்கு சேரணும்னா அவனே ரகுவரன் சார், அப்பா மாமா பெரியப்பா அனுப்பிச்சாரு, குமரப்பா வந்திருக்காரு, குமரப்பா அப்படின்னு ரவிச்சந்திரனோட ஆக்ஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பணக்கார் அந்த ஃபீல், அவருக்கு வேலை நிறையா இருக்கான், அந்த ப்ரெஷர் இருக்கான். அது என்ன மாதிரி ஆக்ஷன் என்னால் இன்னுமே சொல்ல முடியாது. அது வந்து அவர் மாதிரி ஏதோ இங்கே அடைச்சிட்டு இருக்கிற மாதிரியே ஒன்று பண்ணுவார் அவர். குமரப்பா என்னுடைய குழந்தைகளை நீ தான் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு அவர் ஆக்ஷனே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ அந்த குழந்தைங்கள்லாம் பார்த்துக்கணும்னு எல்லாம் சொன்ன உடனே இவர் வந்து சரிங்க நான் பத்திரமா பார்த்துக்கிறேன். ரஜினி சார் வந்து அந்த வேலைக்கு சேர்றாரு. தன்னோட ஃப்ரெண்டுக்காக போய் சொல்லி வேலைக்கு சேர்றாரு. வேலைக்கு சேரும்போது இவங்க வந்து அந்த குழந்தைங்கள்லாம் பார்ப்பாங்க. பேபி ஷாலினி வந்து ஒரு கேரக்டர், அவங்க மட்டும்தான் அதில் கொஞ்சம் நார்மலாக டீசெண்டாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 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 யங் ஏஜில் ஒரு பொண்ணு, அதுக்கப்புறம் குட்டியாக ஒரு பொண்ணு இருக்கும், அப்புறம் ரெண்டு பசங்க இருப்பாங்க. ஸோ இவங்களெல்லாம் எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டர், ஒவ்வொருத்தரையும் ஃப்ரெண்டு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு பிடிக்கிறது. அப்படி ஃப்ரெண்டு பிடிச்சி அவங்களோட சேர்ந்து அதுக்கப்புறம் வந்து அவங்க எல்லாரும் தன் வழிக்கு வந்து எல்லாரும் வந்து இவரை வந்து குமாரங்கள் இருக்கார், குமாரங்கள் இருக்கார் அப்படி பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி கம்ஃபர்டபுள் ஆகிடுவாங்க. அப்போ கம்ஃபர்டபுள் ஆனோடனே இது இப்போது அதெல்லாம் சில டயலாக்லாம் கேட்கும்போது இல்லை, நம்ம வீட்லேயும் அதே மாதிரி சொன்னது சில நேரத்தில் ஞாபகத்துக்கு வரும். இவர் வருவார், வந்தோன்னா எனக்கு ஆஃபீஸில் நிறைய வேலை இருக்குது, இந்த தடவை நீங்கள் எல்லோரும் குமரப்பாவோட ஊட்டி போயிட்டு வாங்க, ஊட்டி போயிட்டு வாங்க, அடுத்த முறை உங்கள் எல்லாரும் நான் காஷ்மீர் கூப்பிட்டு போகிறேன். வாழ்க்கையில் ஊட்டியே இப்போ நான் பார்த்ததில்லை, காஷ்மீர் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு. சரி ஓகே, நமக்கு ஊட்டியே தெரியாது காஷ்மீர் எங்கே இருக்குன்னு ஊட்டி பார்க்குறோம். ஊட்டிலாம் படத்தில் பார்க்குறது தான். ஸோ ஊட்டி பார்க்குறப்போ இல்லை அந்த பாட்டு எல்லாமே இந்த படத்துக்கு வந்து இவர் சந்திரபோஸ் அவர் தான் வந்து மியூசிக்கு. ஏவிஎம்க்கு அப்போ தான் சொன்னேன், ஏவிஎம்க்கு இடைப்பட்ட காலத்தில் வந்து நிறைய பாட்டு வந்து நிறைய படத்துக்கு வந்து மியூசிக் வந்து சந்திரபோஸ் அவர்கள். அண்ட் இதில் வந்து அந்த வெரி ஃபேமஸான ஒரு பாட்டு தான் அந்த இது, பூ பூ போல் மனம் இருக்கு, பால் பால் போல் குணம் இருக்கு, இந்த பாட்டு. ஸோ இந்த பாட்டு தான் அந்த ஊட்டியில் இவங்கெல்லாம் சைக்கிளில் போயிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலை இதில் பண்ணியிருப்பாங்க. அது வந்து பேய் வந்து ஸ்கூல் வந்துன்னு ஒரு இடம் சொல்லுவாங்க. அந்த மலை அப்படி இறக்கும். அந்த மலையில் ஷூட் பண்ணாத சாங்கே கிடையாது. அவ்வளோ சாங் ஷூட் பண்ணியிருக்காங்க அங்கே. நீங்கள் மாப்பிள்ளை பார்த்தாலும் அதுதான், அண்ணாமலை பார்த்தாலும் அதுதான், எல்லாமே அங்கே தான். ஊட்டியில் அந்த கொடைக்கானலில் அந்த பேய் வந்து ஸ்கூல் வந்துன்னு ஒரு இடம் இருக்கும். அப்போது அந்த இடத்துல வந்து இவர் அந்த பாட்டு முடிஞ்சோன்னா வரும்போது இவருக்கு கண்ணில் ஒரு ப்ராப்ளம் வந்து கண் ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி ஆகிடும் ரவிச்சந்திரன். ஸோ அந்த டைமில் தான் என்ன ஆகும் அப்படின்னா, வி.கே. ராமசாமி பார்க்க வருவார். பார்க்க வந்தோன்னா, நான் அமிச்ச பையனை தான் நீ விரட்டி விட்டி அப்படின்னு என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, இங்கே இருக்கிறது வேற ஒருத்தர் அப்படின்னோடனே, இருந்தாலும் இந்த பையன் நல்லா இருக்கானேன்னு சொல்லிட்டு கௌதமி அதே இடத்துக்கு நர்ஸாக வருவாங்க ரவிச்சந்திரனை பார்த்துக்கிறது. என்ன நீங்கள் சினிமாவில் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு நிஜ வாழ்க்கையில் நடிச்சிட்டீங்கன்னா இவர் அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அது ரஜினி படத்தில் அதான் ஒரு பெரிய இது என்னென்னா, ஹீரோயின் எக்ஸ்பிளைன் பண்ணி கான்ஃப்ளிக்ட்லாம் வராது. விஷயத்தை எடுத்து சொன்னோன்னே ஹீரோயின் உங்களை தப்பாக நினச்சிட்டாங்க அப்படின்னா, உங்களை தப்பாக நினச்சேன்னு சொன்னோன்னா அப்படின்னு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த இவங்க கௌதமியும் ரஜினியும் ஒரே வீட்டில் வேலை பார்க்குறாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய கோவை சரளா, எஸ்.எஸ். சந்திரன் அவங்கெல்லாம் சமையல் வேலை பார்த்துட்ருக்கவங்க. அவங்க இதில் இவர் வந்து ஒரு பெரிய செஃப்பாக நடிச்சிருப்பார். அந்த அதெல்லாம் பதுக்கிறதெல்லாம் ஒன்று இருக்கும். அதில் எஸ்.எஸ். சந்திரனுடைய நடிப்பே செமையாக இருக்கும். நான் இது வரைக்கும் எவ்வளோ பெரிய குக்காக இருந்திருக்கேன் தெரியுமா, அவருடைய ஃபேஸ் ரியாக்ஷனு. அவர் வந்து பருப்பு இதெல்லாம் எடுத்து பதுக்குவாங்க. அதுக்கு அப்படின்னு மொழி ஒரு மாதிரி வச்சுப்பார். அதெல்லாமே நல்லாயிருக்கும். எஸ்.எஸ். சந்திரன் வெரி ஒரு என்ன சொன்னால் பாடி லாங்குவேஜில் சேர்ந்து ஒரு ஃபேஸ் ரியாக்ஷனோட சேர்ந்து காமெடி பண்ணுறதுல சிறந்த ஆர்டிஸ்ட் அவர். அண்ட் அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் சீன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃபுல்லாக அந்த குழந்தைங்களோட தான் மிங்கிள் ஆகிறது, ஃபுல்லாக அந்த குழந்தைங்களோட தான். அந்த குழந்தைங்களோட இருக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்த, இந்த குட்டி குழந்தை ஒன்று குளிக்க மாட்டேன் குளிக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கும், அந்த குழந்தைய எப்படி சரி செய்கிறாரு. இப்போ அப்புறம் பசங்க 2 பேர் இருக்காங்க, அவங்க 2 பேருக்கு என்ன வேணும், அவங்க மனசை எப்படி மாத்துறாப்புல. அதுக்கப்புறம் ஒரு வயசு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து ஒரு கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாகுது, அந்த பொண்ணை எப்படி மாற்றி கொண்டு வர்றாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அந்த படத்தில் வந்து ஒன்று ஒன்றா பண்ணியிருப்பாங்க. அப்போ தான் வந்து அந்த படத்தில் ஒரு ஃபேமஸான ஒரு ஆக்சுவலாக ஆனால் குழந்தைங்களுக்கு ஒரு பயங்கர எஜுகேஷன் படம் தான் அது. Work while you work, play while you play. இதுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னேன். இதுக்கு வந்து விளையாடும் போது விளையாடணும், படிக்கும்போது படிக்கணும். இப்போ படிக்கிற டைம் எல்லாருமே படிங்க அப்படின்னு. அது வந்து ரஜினி நல்லா இது பண்ணுவார். அப்போ வந்து ஷாலினி தான் அந்த இங்கிலீஷ் தெரிஞ்சு சொல்லித்தரது எல்லாமே சொல்லுவாங்க. அப்போது இவங்க இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே இல்லை, இவங்க வந்து ரவிச்சந்திரன் தெரிஞ்சு போயிடும், இவர் நம்ம சித்தப்பா அனுப்புனவர், நம்ம பெரியப்பா அனுப்புன குமரப்பா இவர் கிடையாது அப்படின்னு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் கௌதமிகிட்ட கேட்டு, என்னம்மா உனக்கு அந்த பையன் தெரிஞ்ச பையனா அப்படின்னோன்னா அவங்க எல்லாம் வந்து சொல்லுவாங்க. சொன்னோன்னே இவரும் ஓகே சொல்கிறாரு, ராஜா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிப்பார். அதுக்கப்புறம் ரகுவரனே வெளில அனுப்பிடுவார். ரகுவரன் வந்து இன்டு இல்லீகல் பிஸ்னஸ். அந்த இல்லீகல் பிஸ்னஸ் தான் வந்து அந்த போதை மருந்து, எனக்கு தெரிஞ்சு ட்ரக்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த இந்த படம் தான் ஃபஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த படம் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ரக்ஸ் போதை மருந்து அப்படிங்கிறத மேபி ரஜினி சார் படங்கிறதுனால மார்க்கெட்டாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கலாம். போதை மருந்து வந்து இளைஞர்கள் மத்தியில் பரவுது அப்படிங்கிறத, அதுக்கு சில இளைஞர்கள் அடிமையாகிறாங்கிறதுக்கு இந்த படத்தில் ஒரு பாட்டும் இருக்கும். அதுதான் ஒரு பண்பாடு இல்லை என்றால் பாரதம் இல்லை, நான் பண்போடு வாழ்ந்திருந்தால் பாவமும் இல்லை அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. சூப்பராக இருக்கும். சரி, இவ்வளோ பாட்டை சொன்னீங்க, மெயினான பாட்டை சொல்லி அப்படின்னு நினைக்காதீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் கௌதமிக்கும் அந்த லவ் ரெண்டு பேருக்கும் இதுவாகி ஓகே ஆனவுன்னு ஒரு பாட்டு இருக்கும். அதுதான் வந்து அந்த பாட்டு. சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லு, எங்க உங்க பேர ஒரு தரம் சொன்னா நிமிந்து எழுந்திடும் சொல்லு அப்படின்னு ஒரு பாட்டு. ஆஹா, நான் ஒரு சாங் அதில் பாருங்க, the very ஏவிஎம்மோட ப்ரொடக்ஷனில் செட்டு போட்டு பாட்டு எடுப்பாங்க. அது எப்போவுமே வந்து ஏவிஎம்மில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு விஷயம் என்னன்னா அந்த செட்டு போட்டு பாட்டு எடுக்கிறது. இந்த பாட்டு என்ன பண்ணாங்கன்னா அந்த பேய் அந்த ஷூட்டிங்கில் பின்னாடி ஃபுல்லாக அந்த பாம் பிளாஸ்ட் மாதிரி ஒன்று வச்சு கலர் பாம்ஸ் வெடிக்க வச்சாங்க. அது எக்ஸ்ட்ரானரியாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ்ஸு, கருப்பு கண்ணாடி அப்படி போட்டு வந்து அப்படி முன்னாடி இப்படி வந்து ஆடுவார், பின்னாடி அந்த பாம்பு அடிக்கிறது, அப்புறம் அந்த ஜெர்கின் போட்டு வந்து அப்படி நிற்கிறது, 3 ரஜினி அதெல்லாம் பண்ணுறது, அது எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த பாட்டே வந்து ஒரு it's a song for Rajini sir, அந்த மாதிரியான ஒரு பாட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து செட்டு போடுறதுக்கு பதிலாக தான் இங்கே அந்த அனிமேஷன் நான் சொன்னேன் இல்லையா, கார்ட்டூன் அந்த விஷயங்களை கலந்து இந்த குழந்தைங்களாம் இருக்காங்கிறதுனால இந்த பாட்டு வரும். ராஜா சின்ன ரோஜாவோடு காட்டு பக்கம் வந்தானா அப்படிங்கிறது அந்த காடை கார்ட்டூன் ஆக்கி யானை, குரங்கு, பறவைகள், மானு, இது மாதிரி விஷயங்களை வந்து கேரக்டர் ஆக்கி இந்த இதில் அதில் ஒரு மெசேஜ், ஒரு கதை, அந்த கதையை சொல்லி இந்த பாட்டு பண்ணியிருப்பாங்க. இந்த குரங்கு வாலில் வந்து இந்த ரெண்டு பசங்களை வந்து தீயை பற்ற வச்சு அது காடு ஃபுல்லாக தீயாக்கிறோம். அதை யானை வந்து ஒரு காலில் முள்ளு குத்திச்சுன்னு அதுக்கு எடுத்து விட்ட நன்றி கடனுக்காக யானை வந்து காப்பாற்றும். அந்த காட்டில் இருக்க தண்ணி இதெல்லாம் ஊற்றி, தண்ணியெல்லாம் ஊற்றி அந்த காட்டு தீயை அழிச்சிடும் அப்படின்னு ஒரு கதை. அந்த மெசேஜும் நல்லாயிருக்கும். அப்போ அந்த மெசேஜ் சொல்லும்போது சொல்றார், வினை விதைத்தவன் வினை இருப்பான், திணை விதைத்தவன் திணை இருப்பான்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் சொல்லுவார். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த பாட்டு. அதெல்லாமே ஒரு இப்போ அதான் சொன்னேன், குழந்தைங்களுக்கு வந்து ஒரு எஜுகேஷன், ஒரு நல்ல விஷயத்தை சொல்லித்தர்றது அப்படின்னு சொல்லலாம் ராஜா சின்ன ரோஜால. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பாட்டு வந்து என்னென்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு வந்து லாஸ்ட்டாக வந்து இந்த மலைவாழ் மக்கள் மாதிரி, மலைவாழ் மக்கள், காட்டில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த மாதிரி வந்து ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டை வந்து எகெயின் சூப்பர் ஸ்டார் வந்து வித்தியாசமான கெட்டப்லாம் போட்டு கண்ணெல்லாம் மறைச்சிட்டு கொப்பனுக்கும் பேப அப்படின்னு ஒரு பாட்டு, கொப்பனுக்கும் பேப உங்கள் பாட்டனுக்கும் பேப அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. ஸோ இந்த பாட்டு வந்து அந்த இவங்க ஒரு ஃபேக்ட்ரியை தேடி போவாங்க. அந்த ஃபேக்ட்ரியில் போயிட்டு எப்படியாவது போய் ரகுவரனை வந்து இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போகிறதுக்காக இந்த பாட்டு, அந்த பாட்டு வரும். அது ஒரு பாட்டு. அதுக்கப்புறம் வந்து ஓப்பனிங் சாங் தான் அந்த தில்லாட்டாங்க வந்து தேவாதி தேவரெல்லாம், அது மலேசியா வாசுதேவன் அவர்கள் பாடினது. ஸோ ஜெயஸ்தாஸ் சார் ஒரு பாட்டு, எஸ்பிபி சார் ஒரு பாட்டு, அதுக்கப்புறம் வந்து ராஜா சின்ன ரோஜா மூணு பாட்டு எஸ்பிபி சார் தான், எல்லாமே எஸ்பிபி சார் தான். ஸோ இந்த மாதிரி பாட்டெல்லாமே இந்த படத்தில் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஸோ வந்து ஒரு கிளாசிக்கான ஒரு படம் ராஜா சின்ன ரோஜா. கிளைமேக்ஸில் அந்த ஃபேக்ட்ரியில் ஒரு ஃபைட் நடக்கும். அந்த ஃபைட்டு தான் அதுதான் இப்போ கூட நிறையா மீம்ஸ்லலாம் போடுவாங்க. அது இப்போ ரஜினி சார் வந்து நின்றுட்டு இருப்பார், அவர் பக்கத்தில் வந்து இந்த அழகுன்னு ஒரு கேரக்டர், அவர் இப்போ நிறைய சீரியலெல்லாம் பண்ணுறாரு. வந்து வா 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 அப்படின்னு ஒரு கட்டையை எடுத்து டம்முன்னு போட்டோம்னா கீழே வந்துடுவார். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு காமெடியான ஒரு வகையில் ஒரு ஃபைட்டு ஸ்ட்ரக்சர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த படமே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து எப்படி சினிமாவில் நடிக்கிறார் அப்படிங்கிறது தான். அப்புறம் கடைசியாக கிளைமேக்ஸில் இவர் ரவிச்சந்திரன் வந்து நானே அவனை வச்சு ஒரு சினிமா எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சினிமா எடுத்து நான் தான் டைரக்டர் அப்படின்ட்டு அதில் நடிக்கிறதுக்கு ரூபினி வருவாங்க. ரூபினி வந்து கெஸ்ட் ரோல். அந்த கெஸ்ட் ரோலாக வரும்போது ரூபினி வந்து ரஜினி சாரோட அந்த பாட்டு சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் பாட்டை வந்து நடிச்சிட்டு இருக்கும்போது கௌதமிக்கு வருமான உடனே அந்த குழந்தைங்கள பாருங்கள் ஆன்டி முகம் ரொம்ப சொல்லி சின்னதாயிடுச்சு, அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க, சமாதானப்படுத்துங்க அப்படின்னு இவர் பக்கத்தில் வரும்போது சின்ன ஜெயந்த் மறுபடியும் அப்படின்னு ஐயோ படம் ஃபுல்லாக அந்த ட்ராவலு அவ்வளோ நல்லாயிருக்கும் ராஜா சின்ன ரோஜாவில். ஸோ சின்னி ஜெயந்த் தன்னுடைய கெரியரில் எத்தனையோ படங்கள் பண்ணியிருந்தாலும் அவருடைய படத்தில் வந்து இந்த படம் ராஜா சின்ன ரோஜா வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது பேக்ரவுண்டில் நடந்தது ஒன்று சொல்கிறேன். அபூர்வ சகோதரர்கள் படமும் ஷூட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அபூர்வ சகோதரர்கள் ஷூட் பண்ணும்போது சின்னி ஜெயந்த் அந்த படத்தில் நடிச்சிருக்கார். ஃபஸ்ட்டு நடிச்சிருக்காரு. நடிச்சிட்டு தான் அந்த உங்கள் அம்மாவுக்கு கோயில் கட்டி கும்பிடணுண்டோய் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. இந்த பாட்டெல்லாம் ஷூட் பண்ணிட்டாங்க. அதில் சின்னி ஜெயந்த் தான் வந்து கமல் சாரோட ஃப்ரெண்டாக வருவார். வடிவுகரசி இவங்க காந்திமதி அம்மா வந்து கமல் சாருக்கு அம்மா கேரக்டரில் வருவாங்க. ஜனகராஜ் வந்து அப்பா கேரக்டர் குடிகாரராக வருவார். இது மாதிரி ஒரு பாட்டு எடுத்துட்டாங்க. அந்த பாட்டெல்லாம் ஷூட் பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த படத்தில் ஹீரோயின் கூட இல்லை, படத்தில் வந்து இதெல்லாம் ஷூட் பண்ணிட்டாங்க. எல்லாம் ஷூட் பண்ணிவிட்டு இப்போ இந்த பாட்டை ஷூட் பண்ணதுக்கப்புறம் பஞ்சு சார்லாம் எல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி, இல்லை இல்லை கதை இப்படி ஒர்க் ஆகாது அப்படின்னு சொல்லி அப்புறம் அந்த குள்ள கமலில் அந்த இது பண்ணுறது, ஷார்ட்டாக ஒரு வெர்ஷன் அப்படின்னு சொல்லி அது பண்ணுறது, இதெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அடுத்த கால் ஷீட்டு தாண்டி வரும்போது சின்னி ஜெயந்தால் அந்த படத்தை பண்ண முடியல. ஸோ அதனால தான் அந்த படத்தில் மயில்சாமி ஃப்ரெண்டாக வருவார். அபூர்வ சகோதரனில் மயில்சாமி ஃப்ரெண்டாக வருவார். ஜனகராஜ் வந்து போலீஸ் கேரக்டருக்கு போயிடுவார். அம்மா கேரக்டருக்கு மனோரமா வருவாங்க, ஆச்சி வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே மாறிடும். இப்படி மாறுறதுக்கு என்ன ரீசன்? சின்னி ஜெயந்த் போயிட்டாரே, எங்கே போனார் அப்படின்னா இங்கே வந்துட்டார், ராஜா சின்ன ரோஜாவுக்கு நடிக்க வந்துட்டார். ஸோ இந்த கேரக்டர் ரஜினி சாரோட நடித்தது பயங்கரமாக ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. ஸோ அந்த பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் ரஜினி சாரும் பண்ணுறாரு, கமல் சாரும் பண்ணுறாரு. அதுவும் ஒரு குழந்தைங்களுக்கான படம். அபூர்வ சகோதரர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைகளுக்கான படம் தான் அது. It's a mere children's film. அந்த சில்ட்ரன்ஸ் ஃபிலிம்னா எல்லாரும் அந்த குள்ளமாக இருக்கிற கமலை பார்த்து ரசிக்கிறாங்க, சர்க்கஸ்ஸு அந்த மாதிரி விஷயம் இருக்குது. ரஜினி சாரும் குழந்தைங்களுக்காக ஒரு படம் பண்ணுறார். ஸோ இன்றைக்கும் வந்து குழந்தைங்க அன்றைக்கி ஒரு பெரிய ஒரு கேட்சியான ஒரு விஷயம். எப்படியும் வந்து நம்ம சூப்பர் ஸ்டாருடைய நடிப்பில் அன்புள்ள ரஜினிகாந்த் இருக்கும்போது அவ்வளோ ஒரு சில்ட்ரன்ஸ் ஃபேன்ஸ் ரஜினி சாருக்கு. அதுக்கப்புறம் வந்து ராஜா சின்ன ரோஜாவில் ஏகப்பட்ட சில்ட்ரன்ஸ் ஃபேன்ஸ், குழந்தைங்க எல்லாரும் அப்படியே முச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் தலைவர் வந்து என்னென்னா, எங்கேயுமே வந்து அந்த குழந்தைங்கள்லாம் வந்து ஃபோட்டோகிராஃப்னா ரொம்ப கட்டி பிடிச்சி அணைச்சி அப்படின்னு எடுப்பார், சந்தோஷமாக இருப்பார். ஸோ அது ரொம்ப நேச்சுரலாகவும் அவருக்கு வந்து வர ஒரு விஷயம். ஸோ அப்படி ஒர்க்கான படம் ராஜா சின்ன ரோஜா. அது நைஸ் ஃபிலிம். அந்த படம் டைம் கிடைச்சா பாருங்கள். படம் ஃபுல்லாகவே வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரமாட்டிக்கல் ஒரு ஃபைட் இருக்குது, பாட்டு, டான்ஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி சீன்ஸு, ரகுவரனுக்கும் இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அதுதான் கிட்டி ஒரு ரோல் பண்ணியிருப்பார். ட்ரக்ஸ் அத்தனையும் ட்ரக்ஸ் அப்படின்னு வேறு. கிட்டி யாருங்கிறத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். தளபதியில் வந்து அந்த அரவிந்த் சாமி பேசுவார்ல கலெக்டர் ஆஃபீஸில், அப்போ ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அவர் தான் கிட்டி. கிட்டி வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா is a highly educated man. எனக்கு தெரிஞ்சு அப்போவே வந்து ஐஐஎம் அகமதாபாத்லேயே எங்கேயோ எம்பிஏ பண்ணார்னு நினைக்கிறேன். எம்பிஏ பண்ணிட்டு தான் நடிக்கவே வந்தார் அவர். ஸோ ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில் ரொம்ப எஜுகேட்டடாக வந்த ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னா கிட்டி. கிட்டி அதுக்கப்புறம் he does lots of business. அவர் பயங்கர பிஸ்னஸ் ஏதோ பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கப்புறம் அவர் நடிக்கலை. பட் அவர் நடித்த படங்களெல்லாம் ரொம்ப ரிமார்க்கபுளாக இருக்கும். அவர் பார்க்கும்போது, கிட்டி பார்க்கும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ அந்தளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல் ஆர்டிஸ்ட் கிட்டி. ஸோ இந்த படம் it's a very very interesting film. அந்த படத்தில் நடித்த அந்த ராஜா சின்ன ரோஜாவில் அந்த ஒரு யங் கேர்ளாக நடித்த ஒரு பொண்ணு, அந்த யங் கேர்ளாக நடித்த பொண்ணு, அந்த பொண்ணு தான் அந்த போதை மாத்திரை அடிமையாகிற மாதிரி காமிப்பாங்க. அந்த பொண்ணு அப்போது வந்து சக்தி 19 சொல்லிட்டு ஒரு சீரியல் வரும். அந்த சீரியலில் அவங்க நடித்தாங்க. பயங்கர ஃபேமஸ் அந்த சீரியலில். ஏய் அந்த பொண்ணு அந்த பொண்ணு அப்படின்வாங்க. அந்த மாதிரி தூர்தர்ஷனில் வந்து சக்தி 90 அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவங்க இப்போ நிறைய சீரியல் பண்ணுறாங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அந்த பொண்ணு யாருன்னு, நிறையா பண்ணுறாங்க. ஸோ இந்த படம் இட்ஸ் மறக்க முடியாத மறுக்க முடியாத ஒரு திரைப்படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய லைஃப்பில் AVM productions in SP Muthuraman direction, Panchu Arunachalam கதையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் வந்த ராஜா சின்ன ரோஜா. தொடர்ந்து பாருங்கள். திரைக்குறள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன?